மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஒரு நல்ல டாபிக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, நல்ல ஒரு காலம் வரப்போகுது ஒரு மனிதனுக்கு, நல்ல ஒரு யோகம் கிடைக்க போகுது, இன்னும் சொல்ல போனா நல்ல கோடீஸ்வர யோகமே அவனுக்கு அடிக்க போகுது அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் மேம்?
பேருக்கெல்லாம் அந்த தரித்திர கலன்னுவாங்க முகத்துல, அவங்களுடைய கஷ்டம் அப்படியே மூஞ்சில தெரியும். அதே இது ஒரு பணக்கார முகத்துல பாருங்களேன், அந்த தேஜஸ் வந்து அப்படி இருக்கும். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். கரெக்டாக அந்த மூக்கில் வந்து ஒரு கருப்பு விழும். அது எத்தனை பேர் நம்ம பெரிய வீட்டில் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, ஐயோ
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஒரு நல்ல டாபிக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, நல்ல ஒரு காலம் வரப்போகுது ஒரு மனிதனுக்கு, நல்ல ஒரு யோகம் கிடைக்க போகுது, இன்னும் சொல்ல போனா நல்ல கோடீஸ்வர யோகமே அவனுக்கு அடிக்க போகுது அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் மேம்?
முதல்ல அவங்க மைண்ட் நல்லா வேலை செய்யும், ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. நான் இது பண்ணால் எனக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு அவங்க மைண்ட் வந்து நல்லாயிருக்கும். அது மாதிரி அவங்க ஹெல்த்து நல்லாயிருக்கும். ஏன்னா சும்மா உட்காந்துருக்கிறவன் யாரும் கோடீஸ்வரன் ஆக முடியாது. வேலை பண்ணி கஷ்டப்பட்டாதான் வருமே தவிர, அது கூட ஜாதகத்தில் அந்த நேரத்துக்கு அதுக்கு தகுந்த சம்பந்தப்பட்ட மனிதர்களை அவங்க சந்திப்பாங்க. இப்போது வேலையே இல்லாமல் இருப்பான், யாராவது ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விடுவாங்க. அந்த பையனை பார்த்தீங்கன்னா பத்து நாள்லேயே யூஎஸ் போயிடுவான். ஆமாம், நிறைய பேருக்கு இப்போ வீசா போட்டு போகணுன்னு இருப்பாங்க, அவங்கெல்லாம் போக மாட்டாங்க. இந்த பையன் வேலைக்கு சேருவான், பத்து நாளில் வெளிநாடு போயிடுவான். அங்கே போய் நல்லா சம்பாதிச்சுட்டு அந்த வேலையை விட்டுட்டு அங்கேயே ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நம்ம யாரை சந்திக்கிறோம், யார் மூலமாக நமக்கு நல்லது நடக்குங்கிறதும் ஏற்கனவே பகவான் நமக்கு எழுதி வச்சது தான். ஸோ நமக்கு ஒரு நல்ல நேரம் வரும்பொழுது நல்ல மனிதர்களை சந்திப்போம். முதல்ல நமக்கு மைண்டு வந்து நல்லா ஒர்க் ஆகும். வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். நம்ம அழுது உடஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டோம். சில பேருக்கெல்லாம் அந்த தரித்திர கலன்னுவாங்க முகத்தில், அவங்களுடைய கஷ்டம் அப்படியே மூஞ்சில தெரியும். அதே இது ஒரு பணக்கார முகத்துல பாருங்களேன், அந்த தேஜஸ் வந்து அப்படி இருக்கும். மகாலட்சுமி யார்கிட்ட இருக்காங்களோ அவங்க அவங்க முகத்துல அது கண்டிப்பாக அந்த தேஜஸ் வந்து இருக்கும். நல்ல மனிதர்களை சந்தித்து நல்லா சம்பாதிக்கிற காலகட்டம் அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்திலே அவங்களுடைய நேரங்காலம் தெரியத்தான் செய்யும்.
மேம், இப்ப நீங்க சொல்லும் பொழுது ஜாதகத்திலேயே அவங்களுடைய நேல நேரம் காலம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்ப நல்ல அறிகுறிகள் ந- நமக்கு நடக்குது அப்படின்னா நம்மளால உணர முடியும். சில பேருக்கு நீங்க சொல்ற மாதிரி அறிகுறிகள் சரியில்லை அப்படின்னா எந்த டைம்ல வந்து நம்ம ஜோசியர் அணுகணும் அப்படின்னா அணுகலாம் மேம்?
ம். என்ன நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். கரெக்டாக அந்த மூக்கில் வந்து ஒரு கருப்பு விழும். அது எத்தனை பேர் நம்ம பெரிய வீட்டில் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, ஐயோ மூக்கில் வந்து கருப்பு விழக்கூடாது அப்படின்ட்டுன்னு. அது வந்து இந்த மேல் இதில் ஆரம்பித்து இப்படி வரும் அந்த கருப்பு. அந்த அவங்களுக்கு அந்த நல்ல நேரம் வரு வருது அப்படிங்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இந்த பதிவை பார்க்குற எத்தனை பேர் வீட்டில் எத்தனை பெரியவங்க அதை சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பட் நானுமே எங்கள் வீட்லேயுமே எங்கள் பாட்டியெல்லாம் நான் சொல்லுவாங்க, நானுமே அது வந்து பார்த்துருக்கேன், ப்ராக்டிக்கலாகவே பார்த்துருக்கேன். ஒருத்தங்களுக்கு ஒரு நேரம் சரி, அது சனின்னுவாங்க. அந்த ஒரு அவங்களுடைய ஜாதகத்திலேயே சனி தசா ராகு புக்தி நடக்கும் போகிறதோ, இல்லை ராகு தசையில் சனி புக்தியிலையோ, சனி தசா காலங்களோ, அஷ்டம சனி வரக்கூடிய காலத்துலேயோ வந்து அந்த மூக்கில் வந்து கருப்பு வருது அப்படின்ற அதெல்லாமே அறிகுறி தான். அதே போல் நம்மளுடைய உடல் ஆரோக்கிய பாதிப்புகள், சில சகுனங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இயற்கையே நமக்கு வந்து சொல்லும் நம்மளுடைய நேரம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி கேர்ஃபுல்லாக எப்போவுமே இருக்கத்தான் செய்யணும்.
இயற்கை சொல்லும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க மேம். சில ஜீவராசிகள் கூட நமக்கு உணர்த்தும் இல்லையா இந்த மாதிரி சகுனங்களை?
கண்டிப்பா. ஆமா ஆமா.
அப்போ என்ன விதத்துல அந்த உணர்த்தி அது நமக்கு காமிக்கும்?
சரி, ஒன்று வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், உன் தலையில என்ன எழுதியிருக்கோ அதை யாராலையுமே மாற்ற முடியாது. What has to happen will definitely happen. அப்போ நம்ம இந்த பரிகாரங்கள்லாம் எதுக்கு செய்யறோம் அப்படின்னா, ஒரு தவறான விஷயம் நம்ம வந்து பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். ஒரு சைக்கிளில் போகக்கூடிய ஒருத்தருக்கு ஒரு விபத்து நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் இறைவன் வழிபாடு செய்கிறான், ஒரு பரிகாரம் எல்லாம் செய்யும் பொழுது ஏதோ ஒரு சின்ன சிராய்ப்போட விட்டுரும். அதே இது ஒரு நேரங்காலம் சரியில்லாத டைம்ல நம்ம இறைவனை நம்பிக்கை இல்லை, இல்லை எந்த பரிகாரமும் நம்ம செய்யலை அப்படிங்கும் பொழுது ஒரு சின்ன கல் தடுக்கி விழுந்தா கூட ஃப்ராக்சர் ஆகி எத்தனை பேருக்கு ஸ்பைன்லாம் அடிபட்டு படுத்த படுக்கையாகவே வந்து இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம இறைவனை நாடுவதும் இல்லை நம்ம ஒரு கிரகங்களினுடைய பரிகாரங்கள் செய்யறதுக்கும் என்ன காரணம்னா, ஒரு கெட்ட நேரம் வரும் பொழுதும் இறைவன் நம்மளை காப்பாற்றுவான் அப்படிங்கிறதுக்காகத்தான்.
மேம், ஜென்ரலா இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் வரும்பொழுது நம்ம அஸ்ட்ராலஜர்ஸ் இன்டர்வியூஸ்லாம் வீடியோஸ்ல பாக்குறோம் இல்லையா? அப்ப நான் ஒரு பதிவு பார்க்கும்போது ஒரு பர்டிகுலர் ராசிக்கு சொல்லியிருந்தாங்க, இவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் வந்து அதிகமாகும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதாலன்னு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க.
ம் ம்
அந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது அந்த பர்டிகுலர் காலத்துல அதிகமாகும் பொழுது இவங்களுக்கு இந்த மாதிரி நஷ்டங்களோ இல்ல அவங்களுக்கு வேலை செய்ய விடாம நடக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமா?
கால ஆமா ஆமா
ஆனா அதுக்கப்புறம் அது மாறுமா?
ஆமா கண்டிப்பா. இப்போ பெயர்ச்சிகள்லாம் விட்டுருங்க, உங்க ஜாதகத்திலேயே இந்த சோம்பேறித்தனத்தை கொடுக்குற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் தான். இந்த இப்ப லக்னத்திலேயே சனி இருக்கு. சிம்ம லக்னம்னா பயங்கர சோம்பேறியா இருப்பாங்க. ஏன்னா சூரியன் வந்து சனிக்கு பகை. கும்ப லக்னம் எடுத்திருந்தீங்கன்னாலும் அவங்க ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க. ஸோ லக்னக்காரக்கன் சனியும் நீச்சனாக இருக்கும் பொழுது மறதி நிறைய வரும். படிக்க படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியாக மெமரைஸே பண்ண முடியாது. படிப்பாங்க, மறந்து போயிடுவாங்க. ஸோ சனி பகவான் தான் அதற்கு மெயின் காரணம். அதோட நமக்கு அதுக்கு துணை அப்படின்னா அந்த ராகுவும், இந்த சனியும் ராகுவும் நமக்கு லக்னத்திலேயோ இல்லை ஜாதகத்தினுடைய அமைப்பில் வந்து இருக்கிறச்சே அவங்களுக்கு அவங்களுக்கு மறதி அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். படிப்பில் சோம்பேறித்தனமும் நிறைய இருக்கும்.
இப்ப ஜாதகம் உங்ககிட்ட கொண்டு வந்து காமிக்கிறாங்க, இப்ப அந்த பொண்ணோ இல்ல பையனோ ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி படிப்புல கவனம் இல்லை அப்படின்னா சில பரிகாரங்கள் செய்யறதால அதை நம்ம மாத்திக்க முடியுமா?
ஆமாம், நிறைய தானம்லாம் பண்ணணும். நான் மக்கள்கிட்ட நான் அதான் நான் சொல்லுவேன், சரி இப்போ உங்கள் உங்கள் குழந்தைங்க ஜாதகத்தில் இந்த மாதிரியான டிஃபெக்ட்லாம் இருக்குன்னா நீங்கள் ஒரே ஒரு தடவை மட்டும் கோயிலுக்கு போகிறதோ இல்லை கோயிலில் போய் ஒரு தடவை போய் விளக்கேற்றிட்டெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரிசல்ட்டெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. இப்படியெல்லாம் ஒரு டிஃபெக்டிவ் பசங்களுக்கு ஒரு குறை இருக்குன்னா நீங்கள் எவ்வளோ காலம் முடிஞ்சதோ அந்த நல்லெண்ணெய் தான் அதுக்கு தானமே. நல்லெண்ணெயும் நெய்யும் தான் தானம். தானியங்கள் தானம் பண்ணுறச்சே தான் நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய ரோகம் போகும் தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ நீங்கள் சும்மா ஒரு நாலு வாரம் மட்டும் பண்ணிட்டு ஐயோ செலவு ரொம்ப ஆகுது, யார் நல்லெண்ணெய் விற்கிற விலையெல்லாம் நம்ம போய் கொடுக்கறது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, உங்கள் குழந்தை நல்லாகணும்னா நீங்கள் செலவு பார்க்காம செலவு பண்ணி தான் ஆகணும். இல்லை செலவு பார்க்கறதா இருந்தால் குழந்தைய அதை மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் செலவும் பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு பரிகாரம் ஒரே ஒரு தடவை பண்ணி பரிகாரத்துக்கு பலனும் வரணும் அப்படின்னா ஜோதிடத்தை நீங்கள் குறை சொல்லக்கூடாது.
ஆனா ஜென்ரலா இந்த மாதிரியான தானங்கள் கொடுக்கும் போது அந்த கர்மா கழிந்து நமக்கு நல்லது நடந்துரும் மேம்.
கண்டிப்பாக எத்தனை பசங்களுக்கு நானே கண் கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த பெற்றவங்க அவ்வளோ செஞ்சுருக்காங்க. அவங்க வந்து ஒரு பாடுபட்டு அந்த குழந்தைங்களை அதுலேருந்து மீட்டு கொண்டு வரணும்னு சொல்லி பாடுபட்டிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. நான் பார்க்கவும் பார்த்துருக்கேன். இப்போ என்றைக்குமே நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு ஒரு பலன்கிறது நிச்சயமாக இருக்கும். நான் பாடும் பட மாட்டேன், காசும் செலவு பண்ண மாட்டேன், ஜோசியர்கிட்ட வந்து நான் ஒரு தடவை போயிட்டு வந்தோடனே எனக்கு எல்லா நல்லதும் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப இம்ப்ராக்டிக்கல். நீங்கள் அதுக்கு கிரகங்களையோ இல்லை ஜோதிடரையோ இல்லை ஜோதிடத்தையோ குறை சொல்லக்கூடாது. குறை உங்கள்கிட்ட தான் இருக்கு.
சிறப்பு மேம், ரொம்ப ரொம்ப அழகான தகவலா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.